யாருக்கு என்ன தீங்கு செய்தேனோ, யாரு கூட கெடுத்தேனோ, இந்த பாவி எனக்கு ஈடையா இப்பேற்பட்டுள்ளவையே. ஐயா, என்ன கண் விடுத்து பாருங்கம்மா, கண் விடுத்து பாருங்க. குத்து விளக்கு அணைந்ததம்மா, குளம் மாறி போனதென்ன? சந்திரா என்ற ஆருயி மறைந்ததம்மா அம்மா. அம்மா சந்திரம்மா, ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததம்மா, உன் வாழ்வி கூண்டோடி போனதம்மா. அம்மா குருவி பறந்ததம்மா. அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே, இந்த பாவிக்கு ஏற்பட்ட நிலைமையை பாருங்களம்மா, பாருங்களம்மா.
ரசிகர் பெருமக்களே, இப்பொழுது இங்கே பத்மாவதிக்கு திருமணம் நடந்திருக்கின்றது. இந்த திருமணத்திலே வாழ்த்தும் நல்ல உள்ளங்கள், நீங்க வாழ்த்தினா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மனசார வாழ்த்தணும். வாங்க, இவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்திட்டு போங்க. வாழ்த்து மனசு உங்களுக்கு இருக்கணும். நல்லா இருங்க அப்படின்னு வாழ்த்திட்டு போங்க.
அம்மா, ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, கூடி கலைந்ததையா, கூண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
வாங்க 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 வாங்கம்மா.
அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே,
கீழே வச்சிரு, கீழே வச்சிரு, கீழே வச்சிரு. பூ எடுத்து போட்டு போங்கம்மா. அம்மா, பூ எடுத்து போட்டு போங்க.
உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள சொந்தத்திற்கும் அம்மா, உடலுக்கும் உயிருக்கும் உனக்குள்ள உள்ள சொந்தத்திற்கும் இன்றோடு முடிந்ததம்மா. உன் வாழ்வி இன்றோடு முடிந்ததம்மா. உன் வாழ்வி இன்றோடு முடிந்ததம்மா.
ஊரே உட்காந்து
இறைவா, அம்மா, இந்த பாவியனோட நிலைமையை பாருங்களம்மா.
போட்டு நீ தண்ணி கணக்கு காசு பத்திரம் போட்டு
கொடி உமையனை வரும் குளம் பார்த்து மலரிட்டா. அம்மா,
தண்ணி காசு போனா பத்துப்பா.
கொடி உமையனை வரும் குளம் பார்த்து மலரிட்டு பாடையில வைத்தாரம்மா. உன்னை பாடையில வைத்தாரம்மா. உனக்கு கொள்ளியும் இட்டாரம்மா. தினம் தினம் நீ தூங்கோ தூக்கமையா உனக்கு. தினம் தினம் நீ தூங்கோ தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கமையா. இதுவோ நிரந்தர தூக்கமம்மா சந்திரம்மா, நிரந்தர தூக்கமம்மா. அம்மா, என்னை பெற்றெடுத்த தாயே, இந்த பாவி இந்த உலகத்துல நான் என் பெண்ணா பிறந்தேன்னு தெரியவில்லையம்மா. இப்படி இருந்து போனது பணத்தை நான் திருமணம் செய்து கொண்டு இந்த உலகத்துல நான் எப்படி வாழ போறேன்னு தெரியலையே.
சண்டை ஆச்சா போயிருந்தாங்க.
இதுவே என்னை பெற்றெடுத்த சந்திரம்மா இருந்திருந்தா இந்த பாவிக்கு பேர்பட்ட ஒரு திருமணத்தை நடத்தி வச்சிருப்பாங்களா? அம்மா,
டிஎஸ்பிலாம் ஆளுங்க இருக்கிறாங்க. நான் பார்த்துக்கிறேன்.
அம்மா எனக்கு மாலை மடி மேல,
அதை தான் நான் கொஞ்சம் பார்த்தா
அம்மா எனக்கு மாலை மடி மேலே, என் மாமமாரு இன்னும் மேல.
மேலே ஆடுறது தான் சூப்பராக இருக்கு. மேலே.
அம்மா, இன்னைக்கு என் மாலைய கழட்டுறாங்க. அம்மா, இன்னைக்கு என் மாலைய கழட்டுறாங்க. அங்க இருக்கிற என் மாமமார
ம் எவ்வளோ ஆயிடுச்சு?
ம்.
கூப்பிடுங்க.
என்ன பண்ணுவாங்க?
இது வரவாயிடுவான்.
அம்மா, என்ன பெத்த தாயே,
தீர்க்க சுகமாலி பவ.
நீக்க சுமங்கலில் வாழ்த்து.
அம்மா, இன்னைக்கு எனக்கு தாலி தலை மேல.
அவ்வளோதான்.
அம்மா, இன்னைக்கு எனக்கு தாலி தலை மேல.
ம்.
இன்னைக்கு என் தாயாரு திண்ணையில.
தேவை ஒரு வருவாங்கடா. தேவை
மும்மூர்த்தி வந்து வர கொடுப்பாங்க, உயிர் வந்துடும். அவ்வளோ. இல்லை இல்லை, 6 மணி தான் பஸ்ஸு. 5:30 மணி பஸ். மும்மூர்த்தி வந்தால் வரத்தை கொடுக்க ரெண்டு பாட்டு போட்டால் வேலை முடிஞ்சு போச்சு நாடகம்.
என்ன பெத்த அம்மா இன்னைக்கு என் தாலிய கழட்டுறாங்க. அப்பா, இன்னைக்கு எனக்கு தாலிய கழட்டுறாங்க.
லைட்டு நிச்சு பண்ண போயிட்டு மேலே நடுமையில்
அங்க இருக்கிற என் தாயார கூப்பிடுங்க.
அது ஓப்பன் நிப்போச்சு.
அம்மா, ஓ என்ன பெத்த அம்மா, இந்த பாவியை விட்டுட்டு போயிட்டியம்மா.
ட்ராமா ஆட்டு போன வருஷம் விட்டுட்டோம்.
இந்த பாவி அனாதையா கத்துறனே, இந்த பாவி என்னை காதலிக்க.
மழை பிடிச்சி தான் வந்தாங்க. அந்த சேரை கட்டி போல சண்டே சேர்த்து.